Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவி சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட குடலை வந்து எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனல் வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலை எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம குடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன உணவுகள் வந்து அதுக்காண்டி சாப்பிட்லான்னு சொல்லி பார்க்கலாம். நமது குடல் ஆரோக்கியம் சீராக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளோட குடல் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடல் வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு முக்கியமானது. இந்த குடல் ஆரோக்கியத்தை வந்து நம்ம மேம்படுத்துறதுனால நம்மளோட ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்குமே ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குடல் ஆரோக்கியமாக இருந்தால் செரிமான பிரச்சனை வராமல் இருக்கும். இந்த குடலை வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுனால நமக்கு செரிமான பிரச்சனை வராமல் தடுக்குது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வைட்டமின்களும் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவது மிகவும் நல்லது. நம்மளோட குடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வைட்டமின்களும் நார்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட்றது நமக்கு ரொம்பவுமே நல்லது. முழு தானியங்கள் மற்றும் பழங்கள் சாப்பிடுவது குடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. முழு முழுசாக இருக்கிற தானியங்களையும் சா பழங்கள், ஆரோக்கியமான பழங்களையும் எல்லா வகையான பழங்கள் காய்கறிகளையும் சாப்பிட்றது வந்து நம்ம குடல் ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்பவுமே நல்லது. மோர் குடிப்பது குடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மோர் குடிக்கிறது வந்து நம்மளோட குடல் ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்பவுமே நல்லது. தயிரில் இருந்து தயாரிக்கப்படும் இந்த ப்ரோபயோடிக் பானமானது உங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இந்த வந்து தயிரிலிருந்து தயாரிக்கனால இந்த மோரை வந்து ப்ரோபயோடிக் அப்படின்னு ஒரு பானமாகுது. அதை வந்து நம்ம குடிக்கிறனால நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது இந்த மோர். தயிர் சாப்பிட பிடிக்காதவர்கள் அதனுடன் சீரகம், இஞ்சி, பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்து மோராகவும் கடைந்து குடிக்கலாம். இந்த தயிரை வந்து நம்ம சாப்பிட பிடிக்காதவங்க கூட அதோட கொஞ்சமாக சீரகம், இஞ்சி, பெருங்காயம், கருவேப்பிலை தான் சேர்ந்து மோராக கூட கடைஞ்சி குடிக்கலாம். தயிர் சாப்பிட்றனாலையும் நம்மளோட குடல் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கீரை, பிராக்கோலி மற்றும் பச்சை இலை காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்வது குடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கீரை வகைகள், பிராக்கோலி, அப்புறம் பச்சை இலை எல்லா வகையான காய்கறிகளை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்மளோட குடல் ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்பவுமே நல்லது. புளித்த உணவுகளை சாப்பிடுவது நமது குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நம்ம வந்து புளித்த உணவுகளை சாப்பிட்றதுனால புளித்த உணவுகளை சாப்பிட்றனால நம்மளோட குடலோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுல இந்த புளித்த உணவு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே முக்கிய பங்கு வகிக்கிறது. புளித்த உணவுப் பொருட்கள் வந்து வாழைப்பழத்தில் இன்சுலின் உள்ளது. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வாழைப்பழத்தில் வந்து இன்சுலின் சத்து இருக்கனால நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அதனால் வாழைப்பழத்தை சாப்பிட்றனால நம்மளோட குடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் அளவு அதிகரிக்க வேண்டுமானால் நார்ச்சத்து நிறைந்துள்ள உணவுகளை சாப்பிடுவது நல்லது. நம்மளோட குடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா நம்ம குடலில் இருக்க நல்ல பாக்டீரியாக்களை வந்து அதிகரிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா நார்ச்சத்து நிறைந்துள்ள உணவுகளை வந்து சாப்பிட்றது நமக்கு ரொம்பவுமே நல்லது. குடல் ஆரோக்கியம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஒழுங்குபடுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்மளோட குடல் வந்து ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து ஒழுங்குபடுத்துறதுல ரொம்பவுமே முக்கிய பங்கு வகிக்குது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் குடலை வந்து நம்ம எப் எப்படி ஆரோக்கியமாக வச்சிடணும் வச்சுக்கணும், அதுக்கு வந்து என்னென்ன உணவுப் பொருட்களை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இன்னையிலேருந்து நான் சொன்ன உணவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலில் வந்து எடுத்துக்கிட்டு உங்கள் குடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. நம்மளோட மூளை வந்து எந்த அளவுக்கு செயல்படுதோ அதே மாதிரி நம்ம குடலும் வந்து அந்த அளவுக்கு செயல்படும். நம்மளோட மூளைக்கு அடுத்தது வந்து இந்த குடல் தான். அதனால நம்ம குடலை வந்து எப்போவுமே ரொம்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பார்க்கணும். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends.